அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் செல்வ வளம் பெருக, தோஷத்தால் ஏற்படும் பாதிப்புகள் குறைய ராகு கால எலுமிச்சை தீப வழிபாடு எப்படி பண்றது வாங்க பார்த்துடலாம். ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு அதிதேவதை உண்டு. நவ கிரகங்களில் ஒன்றான ராகு கிரகத்தின் அதிதேவதை துர்க்கை. அதனால்தான் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபடுவது விசேஷமானதாக கருதப்படுகிறது. அம்பிகையின் அதீத சக்தி நிறைந்த வடிவமாக கருதப்படும் துர்க்கை அம்மனை எதற்காக ராகு காலத்தில் வழிபட வேண்டும் என்பதை பற்றி இந்த வீடியோல தெரிந்து கொள்ளலாம். அம்பிகையின் பல்வேறு வடிவங்களில் துர்க்கை அம்மனுக்கு தனித்துவமான இடமும் வழிபாட்டு முறைகளும் உண்டு. சுமங்கலி பெண்கள் தங்கள் மாங்கல்ய வளம் பெருக செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கையை வழிபடுவது வழக்கம். குங்குமம் மற்றும் மஞ்சள் கொண்டு அர்ச்சனை செய்தும் வழிபடுகிறாங்க. துர்க்கை அம்மன் பார்வதி தேவியின் வடிவங்களில் ஒன்று. துர்க்கை என்றால் துன்பங்கள் அனைத்தையும் போக்குபவள் என்று பொருள். சிவாலயங்களில் உள்ள துர்க்கை சிவதுர்க்கை என்றும், பெருமாள் கோவில்களில் உள்ள துர்க்கை விஷ்ணு துர்க்கை என்றும் போற்றப்படுகிறது. செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வரக்கூடிய ராகு காலம் துர்க்கை அம்மனை வழிபடுவதற்கு மிகவும் உகந்த நேரம். இந்த நேரத்தில் விளக்கேற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டால் வேண்டுதல்கள் நிறைவேறும், துன்பங்கள் அனைத்தும் தீரும் என்பது நம்பிக்கை. நாளைக்கு ராகு கால நேரத்துல மறக்காம பூஜை பண்ணுங்க. எந்த காரியத்தை செய்வதா இருந்தாலும் நல்ல நேரத்துல செய்யணும்னு சொல்லுவாங்க. ஆனா மங்களங்களை அருளக்கூடிய துர்க்கை அம்மனை ராகு காலத்துலதான் வழிபடணும்னு சொல்லுவாங்க. எதற்காக துர்க்கை அம்மனை ராகு காலத்தில் வழிபடுறோன்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். வாரத்தின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகத்திற்கு உரியதா சொல்றோம். ஆனா நவ கிரகங்களில் ஒருவராக இருக்கிற ராகுவிற்கும் கேதுவிற்கும் தனியான நாள் கிடையாது. இதனால தினமும் 1.5 மணி நேரம் ராகு காலமாகவும் அடுத்த 1.5 மணி நேரம் கேதுவிற்குரிய யமகண்ட நேரமாகவும் சொல். சரி, ராகு காலத்தில் எலுமிச்சை தீப வழிபாடு ஏன்? ராகு காலத்தில் செய்யப்படுற பூஜைகள்ல முக்கியமானதே துர்க்கை பூஜை தான். இந்த நேரத்துல விரதம் இருந்து துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றி வந்தா எண்ணங்கள் நிறைவேறும் அப்படின்றது நம்பிக்கை. ராகு கால துர்க்கை பூஜையில முதலிடம் பெறுவது எலுமிச்சை பழ விளக்கு. துர்க்கையின் சன்னதியில் ஒரு எலுமிச்சை பழத்தினை இரண்டாக நறுக்கி சாறு பிழிந்து அந்த தோல் பகுதியை பின்புறமாக திருப்பி விளக்கு போல் மாற்றி நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி அதில் 5 இழைகள் கொண்ட நூல் திரி போட்டு அதன் நுனியில் சிறிது கற்பூரம் வைத்து விளக்கேற்றுங்கள். அடுத்தவர் ஏற்றிய விளக்கில் ஏற்றவே கூடாது. துர்க்கைக்கு ஒற்றை விளக்காக ஏற்றக்கூடாது. ஜோடியாக 2 எலுமிச்சை விளக்குகளை ஏற்றி தீபத்தின் சுடர் அம்மனை நோக்கி இருக்கும்படி வைக்க வேண்டும். துர்க்கை அம்மனுக்கு செவ்வரளி, மல்லிகைப்பூ போன்ற மலர்கள் மட்டுமே அணிவிக்க வேண்டும். துர்க்கை அம்மனுக்கு அர்ச்சனை செய்வதாக இருந்தா அர்ச்சனை முடிந்த பிறகே விளக்கேற்ற வேண்டும். விளக்கேற்றிட்டு 3 முறை வலம் வந்து வணங்க வேண்டும். பிறகு குறைந்தபட்சம் 20 நிமிடங்களாவது கோவிலில் அமர்ந்து துர்க்கை அம்மனை மனதார வழிபடுங்கள். ராகுவால் உண்டான துன்பங்கள் தீர்வதற்காக செய்யப்படும் பூஜை என்பதால் துர்க்கையை வழிபட்ட பிறகு நவகிரகத்தை சுற்ற வேண்டிய அவசியம் இல்லை. நேராக வீட்டிற்கு வந்ததும் பூஜை அறையில் ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து தீப தூப ஆராதனை காட்டி பூஜையை நிறைவு செஞ்சுக்கோங்க. குறைந்தது அரை மணி நேரமாவது தீபம் எரியணும். அதுவரை வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடாது.
ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரமான மாலை நேரம் 4:30 இருந்து, அதாவது 4:30 மணியிலிருந்து 6 மணி வரையிலான நேரத்துல துர்க்கையை வழிபட்டீங்கன்னா நோய்கள்லாம் தீருங்க. செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரமான பகல் 3 முதல் மாலை 4:30 மணி வரையிலான நேரத்தில் துர்க்கையை வழிபட்டால் திருமண தடை, வாழ்வில் ஏற்படும் பலவிதமான துன்பங்கள் போன்றவை நீங்கும். வெள்ளிக்கிழமை ராகுகால நேரமான காலை 10:30 இருந்து 12 மணி வரையிலான நேரத்துல துர்க்கையை வழிபட்டீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனை, பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள்லாம் நீங்கும். நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை இல்லையா, நாளைக்கு பகல் 3ல இருந்து, அதாவது பிற்பகல் 3 மணில இருந்து 4:30 மணிக்குள்ளாக நீங்க துர்க்கையை நான் சொன்ன மாதிரி வழிபடுங்க. ராகு காலத்துல 2 எலுமிச்சை தீபம் ஏற்றி அம்மனை மனமுருகி வேண்டினா மன நிறைவான குடும்ப வாழ்க்கை அமையுங்க. ஆன்மீகத்துல எலுமிச்சையோட மகத்துவம் என்ன தெரியுமா? எலுமிச்சைக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கிறதுனாலதான் அது திரிசூலத்துல ஒரு அங்கமா இருக்கு. தீய சக்திகள் வீட்டுல நுழையாம தடுக்க எலுமிச்சையை ரெண்டா அறுத்து அதுல மஞ்சள் அல்லது குங்குமம் வச்சு அதை வாசக்கதவோட ரெண்டு பக்கமும் வைக்கிறது வழக்கமா இருக்கு. அதே மாதிரி கண் திருஷ்டி விலக எலுமிச்சை பழத்தை சுற்றி போடுறதும் வழக்கம். இப்படி பல அபூர்வ பலன்களை கொண்ட எலுமிச்சையால துர்கா தேவிக்கு ராகு காலத்துல தீபம் ஏத்தும் போது பல பிரச்சனைகள் தீருதுங்க. வழிபாட்டோட பலன்கள் என்ன தெரியுமா? திருமண தடை நீங்கும், கணவன் மனைவிக்கிடையே உள்ள பிரச்சனைகள் தீரும், செவ்வாய் தோஷம் இருந்தா அதுவும் சரியாகும், ராகு தோஷத்தால ஏற்படுற பாதிப்புகள் குறையும், கடன் பிரச்சனைகள் தீரும், வறுமை நீங்கி செல்வ வளம் பெருகும், தைரியம் அதிகரிக்கும், எதிரிகள் தொல்லை நீங்கும், நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நல்லபடியா நடக்கும், செவ்வாய் தோஷத்தினால ஏற்படுற பிரச்சனைகளும் குறையும். என்ன சொந்தங்களே, செல்வ வளம் பெருக, தோஷத்தால் ஏற்படும் பாதிப்புகள் குறைய ராகுகால எலுமிச்சை தீப வழிபாடை நாளைக்கே நீங்க மேற்கொள்வீங்க அப்படின்னு நம்புறேன். ஜெய ஜெய தேவி துர்கா தேவியே சரணம் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. துர்க்கை அம்மனின் அருள் உங்க எல்லாருக்குமே பரிபூர்ணமா கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது வரை நன்றி, வணக்கம்.